எவ்வளோ பிரச்சனை நடக்கும்போது மட்டும் ஏன்டா சீமான் மட்டும் வாரீங்க? திருமுருகன் காந்தி யாருங்க? எந்த பொதுதளத்துக்கு போராடி இருக்காரு? எதுக்கு போராடி இருக்காரு? சீமான எதிர்க்க தான் நீ இயக்கத்தை தொடங்கினியா? மயிரை பிடிங்கி சொல்லு, எதுக்கு நீ சீமான? எல்லாரும் 40 ஏக்கர் 40 40 ஏக்கர் நீங்க சொல்லி தானே எங்களுக்கே தருது.
இது நடக்கும் அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. உங்களை
இல்லை புரியல, நீங்கள் பெரியார் மண்ணுன்னு எப்படி சொல்கிறீங்க?
இல்லை, அப்படி தான் பதிவு பண்ணுறாங்க.
இல்லை பெரியார் மண்ணு கிடையாதுங்க அது, இது தமிழர் மண். அடிப்படையாக நம்ம தெரியாமல் நம்ம பெரியார் மண்ணு சொன்னால் எப்படி புரியல எனக்கு. அவருடைய பூர்வீகம் என்ன அது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. பெரியார் பிறந்துட்டாலே அது ஈரோடு மண்ணாயிருமா? இல்லை அது பெரியார் மண்ணாயிருமா? வாய்ப்பு இல்லை. அவர் ஒரு 4-5 தலை முன்னாடி நாயக்கர் காலத்தில் படையெடுக்கும் போது வந்த குடியேறியவர்கள் தான் தவிர அவர் வந்து பெரியார் மண் அல்ல. அவர் தெலுங்கர் மண்ணுன்னு சொல்லிக்கலாம், ஆந்திரா மண்ணுன்னு சொல்லிக்கலாம். இது வந்து யார் மண்ணுன்னா காமராஜர் மண்ணுங்க. காமராஜர் மண், நம்ம ஒரு வஉசி மண், நம்ம கக்கன் மண்.
கக்கன், ஜீவானந்தம்,
எவ்வளோ பெரிய ஜீவானந்த் எவ்வளோ பேர் இருக்காங்கங்க, எவ்வளோ பேர் உழைத்தவர்கள் இருக்காங்க. அதை விட்டு என்ன ஆகும்னா பெரியார் மண், பெரியார் என்ன மயிரை பிடிங்கிட்டார், என்ன பெரியார்? ஒரே கேள்வி தானே. பெரியார் தமிழர்களுக்காக உழைத்தார், அதை நாங்கள் ஏற்றுக்கிறோம். ஆனால் அவர் மட்டும்தான் உழைத்தார் என்றால் நாங்கள் அதை எதிர்க்கிறோம், அதை தான் நாங்கள் எதிர்க்கிறோம்.
அவர் மொத்தத்தில் எந்த ஒரு பதவியிலும் இல்லை.
இந்த ஒட்டுமொத்தமாக இந்த திராவிட கூட்டம் என்ன செய்யுதுன்னா, இதில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒன்றும் இல்லை.
அவர் எந்த பதவியிலும் இல்லையே,
இது இந்த இப்போ அண்ணன் வீட்டை முற்றுகையிடுறாங்களே சொல்கிறாங்களே, முற்றுகைகள் யார் நினைக்கிறீங்க? முற்றுகையிடுறாங்களே யார் நினைக்கிறீங்க?
திருமுருகன் காந்தி.
திருமுருகன் காந்தி அவருடைய பூர்வீகம் என்ன? உண்மையாக சொன்னா அவனுங்க இங்கே ஒரு இந்த நிலத்தை காக்க தமிழன் ஒருத்தன் திமிர் என்று நீங்கள் நிற்கிறான். அவன் பாட்டை முப்பாட்டெல்லாம் இன்னைக்கு ஏதோ ஒரு காரணத்துக்கு அடங்கிட்டான். ஆனால் இன்னைக்குள்ள காலகட்டத்துக்கு இன்னைக்கு விலை போகாமல் தனிச்சு இன்னைக்கு வந்து 8% ஓட்டை வாங்கி நின்று இன்னைக்கு எங்களை வந்து யாருக்கு சீட்டுக்கு அடை வைக்காமல் எங்களை காத்துக்கிட்டு இருக்கான் ஒரு அண்ணன்.
யாருக்கும் விலை போகாமல், விலை போகாமல்.
இது இந்த மாதிரி ஒரு தமிழர் யாரா இருக்கானா? அப்போ இவங்க முற்றுகைகள் யார் முற்றுகைகள் வரார்கள் என்றால் முழுக்க முழுக்க 80-90% தெலுங்கர்கள், திராவிடர்கள் இல்லை. இது பெரியார் இது கிடையாது, திராவிடர்கள் என்ற போர்வைகள் வர்ற தெலுங்கர்கள். இதுதான் யதார்த்தமான உண்மை. அது என்னன்னா கட்டமைக்கிறார்கள். இங்கே தமிழுக்காக வந்து நாங்கள் தான் போராடினோம், தமிழை இந்த பெரியார் மேடைகளை சீமானை நாங்கள் ஏற்றினோம், இன்னைக்கு இப்போ சீமான் வளர்ந்ததுக்கே நாங்கள் தான். என்னடா சொல்றீங்க நீங்கள்? ஏன் மண்ணில் உட்காந்துக்கிட்டு எப்படா நீங்கள் சீமானை வளர்த்தேன்றீங்க? இது ஏன் மண்ணுங்க? அது இது என் தமிழர் மண்ணு, என் ராஜராஜ சோழன் ஆண்ட மண் இது, எங்கள் ஐயா காமராஜர் ஆண்ட மண், எங்கள் முத்துராமலிங்க தேவர் ஆண்ட இது, எங்கள் இரட்டைமலை சீனிவாசன் ஆண்ட பூமி இது. அதை விட்டுட்டு ஆ உன்னா பெரியார் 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 என்னத்தை அப்படி பெரியார் புடிங்கிட்டாரு?
வ.உ.
எனக்கு 35 வயசு ஆகுது, 35 வயசு ஆகுதுங்க.
சிதம்பரநாதன் அன்றைக்கே கப்பல் வச்சிருந்தாரு.
எனக்கு இந்த நிலத்தை பற்றி இந்த வரலாறை பற்றி எனக்கு சொல்லிக் கொடுத்தவங்க எங்கள் அண்ணன் யாரு? சீமான். எனக்கு பிரபாகரன் யாரும் தெரியாது, எனக்கு வஉசி யாரும் தெரியாது, காமராஜர் நாங்கள் புஸ்தகத்தில் படிச்சிருக்கோமே தவிர அவங்கள வரலாறு தெரியாது. ஏதோ இது பண்ணியிருக்காங்களே தான் சொல்லியிருக்காங்களே தவிர இன்னைக்கு அடையாளப்படுத்தினா வஉசி இதை செஞ்சாண்டா, காமராஜர் இதை செஞ்சாண்டா, கக்கன் இதை செஞ்சாண்டா, இன்னைக்கு நம்ம இவர் ஜீவானந்த இதை செஞ்சாண்டா, எங்களுக்கு வரலாறு சொல்லி கொடுத்துருக்காங்க. நான் யாரும் தெரியாமல் இருந்தேன், நான் திராவிடனா, எனக்கு கலைஞர் யாரும் தெரியாது, எனக்கு வந்து ஸ்டாலின் யாரும் தெரியாது, எனக்கு விஜயகாந்த் யாரும் தெரியாது, எனக்கு ஜெயலலிதா யாரும் தெரியாது. இவர்களை அடையாளப்படுத்தி காட்டினவங்க அண்ணன் சீமான்.
இதை விட எங்களுக்கு என்னங்க வேணும்? ஒரே கேள்வி தானே, இதை விட எங்களுக்கு என்ன வேணும்? ஏன் நான் யாருன்னு என்ன புரிய வச்சிருக்கேன் அண்ணன். இத்தனை வருஷமா நாங்கள் ஏமாற்றத்துலேருந்து திராவிடம் திராவிடம் இந்தியம் இந்தியம் திராவிடம் திராவிடம், இப்படி இப்படி மூஞ்ச கழிச்சா திராவிடன்றா, அப்படி மூஞ்ச கழிச்சா என்ன மதத்தில் சேர்த்துடுறான், இந்த பக்கம் வந்தால் ஜாதியில் சேர்த்து விட்றான். நாங்கள் யாருமே இல்லைங்க. இது வந்து இந்த மண் வந்து காமராஜர் மண். இப்போ உள்ள நிலைமைக்கு ஒன்றே ஒன்று பண்ணாங்க, இது சீமான் மண்ணுங்க, இது தமிழர்களுடைய மண், இதை சொந்தம் கொண்டாடி எவனும் கிடையாது. அதனால பயம் வந்துச்சுங்க, வேற ஒன்றும் இல்லை. பெரியாருடைய இது நாங்கள் வந்து போராட்டத்தை நாங்கள் வந்து கொச்சைப்படுத்தலை, பெரியாரை வந்து நாங்கள் அசிங்கப்படுத்தலை. பெரியார் என்ன சொன்னாரோ அதை எடுத்து நாங்கள் சொல்லியிருக்கோம். பெரியார் என்ன சொன்னாரு அதை எடுத்து சொல்லியிருக்கோம். சொன்னது உனக்கே ஏன் கோவம் வருது? அதாவது இவங்க சொல்றாங்க முழுக்க முழுக்க பெரியார் விட்ட நூல்கள்லாம் நாங்கள் வந்து அரசு உடைமை ஆக்கப்பட்டிருக்கோம்னு சொல்றாங்க. ஆனால் அரசு உடைமை ஆக்கப்படலை.
அழிக்கப்பட்டது.
அவ 2-3 வந்து பார்த்தீங்கன்னா சிலை பற்றைகள் மட்டும்தான் அரசு உடைமை ஆக்கப்பட்டிருக்கே தவிர 100% பார்த்தீங்கன்னா அரசு உடைமை ஆக்கப்படலை. அதை தான் அண்ணன் சொல்றாரு, அந்த நூல்களை நீங்க வெளியிடுங்கடா, வெளியிட்டா நான் அதுலேருந்து உங்க முன்னாடி எடுத்து காட்டுறேன்னு சொல்றாரு. அதை ஏன்டா பண்ண மாட்டீங்க? அதில் என்னடா உங்களுக்கு பிரச்சனை? அதை தான் கேட்க போனா மட்டும்தான். இது என்னன்னா கிட்டத்தட்ட பல தமிழ்நாட்டில் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் நடந்துக்கிட்டு இருக்குங்க. எவ்வளோ பிரச்சனை நடக்கும்போது மட்டும் ஏன்டா சீமான் மட்டும் வாரீங்க? திருமுருகாந்தி யாருங்க? எந்த எந்த பொதுதளத்துக்கு போராடி இருக்காரு? எதுக்கு போராடி இருக்காரு? சீமான எதிர்க்க தான் நீ இயக்கத்தை தொடங்கினியா? மயிரை பிடிங்கி சொல்லு, எதுக்கு நீ சீமான? எல்லாரும் 40 ஏக்கர் 40 40 ஏக்கர் நீங்க சொல்லி தானே எங்களுக்கே தருது. எங்கடா இருந்தீங்க 40 ஏக்கர் எத்தனை வருஷமா? எதுக்குடா போராடினீங்க? அண்ணா யூனிவர்சிட்டியில பெண்ணு கற்பழிச்சதுக்கு போராடினீங்களா? மண் அள்ளிக்கிட்டு இருக்கான், மீத்தனை இது பண்ணிக்கிட்டு இருக்கான்.
அவன் மேல 24 வழக்கு இருக்கு.
எதுக்குடா வந்து நீ போராடினீங்க? எதுக்குமே போராடலையே. அப்படி என்னத்துக்குடா நீங்க வந்து ஆவுனா சீமான் சீமான்னா சீமான் ஒருத்தன் தான் ஆண்மகன் எல்லாத்தையும் கேட்கறான்.
அவனை அன்னைக்கே பண்ணியிருந்தா இந்த தூரம் வந்திருக்க மாட்டான்.
இந்த மண்ணை காப்பாத்துறான், இந்த மக்களை காப்பாத்துறான், இந்த வரலாற்றை மீட்டெடுக்கிறான். அதானே உங்களுக்கு காண்டு. சீமான் ஒருத்தன் இங்க நிலத்துல வந்துட்டான், ஒருத்தன் தப்பிக்க முடியாது. யாரு தப்பிக்க முடியாது.
வந்துட்டால வந்தாச்சு.
அதனால கதறானுங்க. சீமானை முடிச்சிட்டா ஒன்னே ஒன்று தாங்க. நீங்க விஜய் நீங்க அண்ணன் விஜய் கட்சி தொடங்கியிருக்காருங்க. விஜய் திமுக நேரடியாக எதிர்த்தாப்ல, மேடையில் சொன்னாப்ல, ஏய் இது வரைக்கும் நீங்க விஜய் என்னடா நீ எதிர்த்திருக்கீங்க? காரணம் என்னன்னா, ஏன் விஜய் எதிர்க்கலைன்னா, விஜய் அசால்ட்டா முடிச்சிடலாம், ஆனா அந்த 15 வருஷத்துல சீமானை முடிக்க முடியல, தவிக்கிறான். அப்ப என்னன்னா நீ என்ன வேணுமோ போட்டு போட்டு பாக்குறான், சுத்தி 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 சீமான்ட்ட வரான், எதுவுமே வேலைக்கு ஆகல. கடைசியில் என்ன பண்றான், பெரியார பேசிட்டார். டேய் பெரியார் பேசுனதானே நாங்கள் பேசுறோம். அண்ணன் சொல்றாரு, பெரியார் என்ன சொல்றாரோ அதை தானே நாங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கோம். திரும்பி திரும்பி பெரியார் அசிங்கப்படுத்துறாரு, பேச பெரியார் பிடிங்கிட்டாரு. டேய் பெரியார் யாரு? அவர் மண், இந்த பெரியார் மண், இந்த ஈரோடு மண்ணெலாம் சொல்லிட்டு வரக்கூடாது. பெரியார் மண் இல்லைங்க, அது ஈரோடு மக்கள் மண், அது தமிழர்கள் மண். அதை புரிஞ்சுக்கணும். சும்மா எப்போ பார்த்தாலும் பெரியார் மண் பெரியார் மண் தயவு செய்து சொல்லாதீங்க. இது தமிழர்களுடைய மண் இது, அதனால புரிஞ்சுக்குங்க.
நன்றி.
மகிழ்ச்சியா.